Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்க்டாப்போட ஹார்ட் டிஸ்க்கு. ஒரு இரும்பு கடையில் போய் நம்ம கழட்டிட்டு வந்தோம். இரும்பு கடையில் பார்த்தீங்கன்னா இது ஐநூறுரூவா சொன்னாங்க. நம்ம இதையும் graphics Card ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். One G B graphics card D D R three. இந்த Hard disk பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஜிபி ஹார்ட் டிஸ்க்கு. இப்போ இது ஒர்க் ஆகுதாங்கன்னு செக் பண்ண போகிறோம். செக் பண்ணுறதுக்கு என்ன வேணும், இந்த Hard disk கேஸ் வேணும். இந்த Hard disk கேஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது. லிங்க் வந்து வீடியோ கீழே கொடுக்குறேன். அது இருந்தால் தான் நம்ம செக் பண்ண முடியும். இல்லை நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்பில் போட முடியாது. பிசிலையும் பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் இருந்ததுன்னா அது உள்ள இன்டர்னலாக மாட்டலாம். நம்ம செக் பண்ணுறதுக்காக வெளியில் வச்சு செக் பண்ண போகிறோம். இப்போ இந்த Hard disk பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் தேவை, ஃபைவ் வோல்ட் தேவை. அந்த கேஸ் இருந்தால் தான் நம்ம பவர் கொடுக்க முடியும். அதிலிருந்து டேட்டாவையும் நம்ம நம்ம பிசிக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட் வழியாக நம்ம குத்தி அதோட டேட்டாவை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கேஸ் தான். இது மேலே வந்து பிளாஸ்டிக் இருக்கும். அதை நான் வந்து கழட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து இன்செர்ட் பண்ண போகிறோம். அது டேட்டா கேபிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். டைப் பி மாதிரி இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி இருக்கும். இது வந்து two point zero three point zero ரெண்டு இதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஜீரோ தான். அப்புறம் டுவெல் வோல்ட் அடாப்டர் எங்கிட்ட இருக்குது. அந்த டுவெல் வோல்ட் அடாப்டர் பார்த்தீங்கன்னா அந்த கேஸில் கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து நான் கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணி சிபியூலையும் கனெக்ட் பண்ணிட்டேன். நம்ம கீழே கனெக்ட் பண்ணோம், பவர் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த திஸ் பிசிக்குள்ளே போனீங்கனாலே இருக்கும். நாலு ட்ரைவாக பிரிச்சிருக்கிறாங்க. கீழே நாலுன்னு காமிக்குது பார்த்தீங்களா. ரெட் கலர் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஓஎஸ் இருக்கும். அதை நாம் வந்து ஃபுல்லாக வேணாலும் ஃபார்மேட் பண்ணிக்கலாம், அது தேவையே இல்லை. மற்றதில் இருக்கிற ஃபைல் வந்து நாம் என்ன யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ஃபுல்லாக சாஃப்ட்வேர் அந்த மாதிரி ஏதாச்சும் நம்மளுக்கு தேவைப்படுறது இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான். இப்போ வந்து ஹெல்த்தை செக் பண்ண போகிறோம். நம்ம வந்து Hard disk பார்த்தீங்கன்னா வேலை செய்யுது. இப்போ வந்து நம்ம ஹெல்த்தை செக் பண்ணணும். ஹெல்த் செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் இன்ஸ்டால் பண்ணி உங்களோட ஹார்ட் டிஸ்கோட ஹெல்த்தை வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த Hard disk பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது ஹெல்த்து. இப்போ மேலே அதுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ். அது வந்து நான் யூஸ் பண்ணுற இந்த சிஸ்டத்தில் யூஸ் பண்ணுற ஹார்ட் டிஸ்க்கு அது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு தான் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். அதில் வந்து நான் வந்து ஒரு ரீட் பண்ணுறேன். ஒரு ரீட் அண்ட் ரைட் பார்த்தீங்கன்னா அது கம்மியாக இருக்கும். நாம் எந்த டைமில் வேணாலும் Hard disk போகலாம். நம்ம எட்டு வந்த Hard disk வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. ஓரளவுக்கு யூஸ் ஆகும்.